பாக்கியா பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், எப்படியாவது அத்தையை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழில்கிட்ட சொல்கிறாங்க. ஏதாவது பண்ணு எழில் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் போயிட்டு எல்லா லாயர்கிட்டையும் பேசிட்டு அவங்க யாருமே எல்லாமே சொல்கிற ஒரே வார்த்தை, அவங்க போகட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. அப்புறம் பாக்கியாவும் ஃபோன் பண்ணுறாங்க லாயருக்கு. ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, இல்லை இப்போ எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, அத்தை போகிறத தடுக்கவே முடியாதா, இப்போ வேறு போலீஸ் வந்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க பாக்கியா. அதே மாதிரி போலீஸ் வராங்க. வந்தவொடனே எங்கே ஈஸ்வரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தான் ஈஸ்வரி, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கேட்குறாங்க. உங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க தெரியுமா? ராதிகா யார்? உங்கள் மருமக தானே, அவள் வீட்டுக்கு பின்னாடியே போயிருக்கீங்க, போயிட்டு கொலை முயற்சின்னு சொல்லிட்டு பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருக்கீங்க, அதனால் கரு கலைஞ்சிருக்கு, அதனால் அவங்க அம்மா உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால தான் உங்களை நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இல்லை நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ பண்ணியா பண்ணலையாலாம் இங்கே கேட்கல, நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க, எங்கள் அத்தை எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசு, இங்கே நான் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அந்த போலீஸ் திட்டுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து பார்க்குறாங்க ராதிகாம்மா, ராதிகா இங்கே வா வா, அங்கே இங்கே நடக்கிற கண்கொள்ளா காட்சியை பாரு வா, பாத்தியா அங்கே போலீஸ் வந்திருக்கு, அந்த பொம்பளையை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க. ராதிகாவும் அப்படியே கோவமாக பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த வழியாக வராரு கோபி. என்ன போலீஸ் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன இது இங்கே ஏன் போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட போகிறாரு. ராதிகா அப்படியே உள்ளே போகிறாங்க. அவங்க அம்மா ரெண்டு பேருமே போகிறாங்க. கோபி அப்படியே வராரு. வந்தவொடனே பயங்கரமாக அடிக்கிறாரு ராமமூர்த்தி. ஏய் நீலாம் ஒரு புள்ளையாடா, நீ உன்னை பெத்ததுக்கு சி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. பயங்கரமாக அடிக்கிறாரு. எழில் செடியன் எல்லாருமே தடுக்கிறாங்க. நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. என்ன பண்ணியா, நீ தான் உலகன்னு உன் பின்னாடியே வந்தா உன் அம்மா, கடைசியில் என்ன பண்ணி வச்சிருக்க, அதுவும் கொலை பழி போட்டிருக்க, உன்னோட மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க உங்கள் அம்மா மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, ராதிகாவோட கரு கலைஞ்சதுக்கு காரணமே உங்கள் அம்மா ஈஸ்வரி தானா அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கோபி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஏண்டா ஏண்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டு அடி அடினா அடிக்கிறாரு. பாக்கியா அழுகுறாங்க. ராமமூர்த்தியும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அங்கேருந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கோபி போகிறாரு. போனவுடனே பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கத்துறாரு. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. நீங்கள் பேசாதீங்க, உங்களை நான் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோ கோவத்தில் இருக்கேன், நீங்கள் வாயே திறக்காதீங்க, நான் என் குடும்பம் எல்லாமே நல்லா இருந்தோம், என்னைக்கு நீங்கள் வந்தீங்களோ அன்னைக்கே முடிஞ்சது எங்கள் நிம்மதி, எங்கள் அம்மாவை எதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வச்சிங்க அப்படின்னு கோபி பயங்கரமாக கத்துறாரு. ஆமாம் நான் தான் பண்ணேன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கீங்க, என்ன கொலை பண்ணிடுவேன்னு சொல்கிறீங்க, அதனால தான் நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் டைம் தருவேன், நீங்களே போயிட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்கணும், எங்கள் அம்மா என் வீட்டுக்கு வரணும், வரல என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கோபி பயங்கரமாக கத்துறாரு.
ராதிகா பேசுகிறாங்க. ஆமாம், உங்கள் அம்மா தப்பு பண்ணாங்க, அதனால எங்கள் அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இப்போ இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராதிகா, உங்கள் அம்மா கூட சேர்ந்து இப்படி பேசிகிட்டு இருக்கியா? நீ பேசாத, போயிடு, மரியாதையாக எங்கள் அம்மா வீட்டுக்கு வரணும், வரலை அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கோபி பயங்கரமாக கத்து.